இந்த எல்லோ கலர் சுடிதார் போட்டிருக்காங்க பாருங்கள், இவங்க பேர் வந்து கார்த்திகா. ஓகே, இவங்க வந்து ராணிப்பேட்டையில் இருக்காங்க. ஒரு இ சேவை மையம் நடத்திட்டு வராங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஊர் மக்களிடையே காசு வாங்கியிருக்காங்க. ஒரு 4 லட்சம், 5 லட்சம், 7 லட்சம் அந்த மாதிரி காசு வாங்கி, உங்களுக்கெலாம் வந்து அரசு வேலை வாங்கி தரேன், அது வாங்கி தரேன்னு சொல்லி இவங்க காசு வாங்கியிருக்காங்க. கடைசியில் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பணி நியமனம் சொல்லிட்டு ஏதோ பேப்பரில் ஏதோ பிரிண்ட் அவுட் இவங்களே இது பண்ணி அதை கொடுத்து, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வேலை கிடச்சிருச்சு போய் ட்ரை பண்ணுங்கன்னு உடனே அங்கே போய் கேட்டால், இல்லை இது வந்து போலி, இது உங்களுக்கு இந்த வேலை கிடைக்கல, இது பொய்யான பேப்பர், பொய்யான அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு சொல்லிட்டு அங்கெல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ இவங்க என்ன பண்ணாங்க, போலீஸை கூப்பிட்டு இந்த லேடியை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போது இவங்க வந்து லஞ்சம் வாங்கினது அது வேறு, அதாவது இவங்க வந்து மக்களிடையே பணம் கேட்டதெல்லாம் அது வேறு. ஓகே, இப்போ இவங்க எதுக்காக பணம் கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அரசு வேலை வாங்கணுமா, அரசு வேலை எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பேராசைப்பட்டு கொண்டு தான் எல்லா காசையும் இந்த பொம்பளை கிட்ட கொடுத்துருக்காங்க. இவங்களும் சரி இளிச்சவாயன் கிடச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து காசு வாங்கியிருக்காங்க மக்களிடையே. இப்போ ஏமாத்தினது இவர் தான். ஆனால் உண்மையாகவே ஏமாற்றணும்னு நினச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லேடி கிட்ட காசு கொடுத்தவங்க தான். ஏன்னா லஞ்சம் கொடுத்து அரசு வேலையில் இறங்கணுமா, கிடைக்கணுமா இவங்களுக்கு. அப்போ உண்மையாக இவங்க காசு பறி கொடுத்தவங்களாக இருந்தால் கூட இவங்க உண்மையாகவே இவங்களே ஃப்ராடு தானே. இவங்க அரசு வேலை கிடைக்கணுன்றதுக்கு ஒரு குறுக்கு வழியை தேர்ந்தெடுத்தது இவங்க தானே. அப்படின்னும் பொழுது இவங்க மேலே எப்படி உண்மை இருக்க முடியும்? இவங்க எப்படி நியாயமானவங்களாக இருக்க முடியும்? ஏமாற்றணும்னு அந்த லேடி எல்லார்கிட்டையும் ஆட்டையை போட்டுடுச்சு பணத்தில். இவங்களும் ஏமாற்று பேர் வழிகள் தானே. இவங்க வந்து இவங்களுக்கு உண்மையாகவே அந்த லேடியால் நன்மை கிடைக்குதுன்னு வச்சுப்போமே, அரசு வேலை கிடைக்கிறது. அப்போ அரசு வேலையில் உட்கார்ந்து கொண்டு இவங்க என்ன செய்வாங்க, சரி நான் இந்த வேலையில் ஜாயின் பண்ணுறதுக்காக 4 லட்சம் கொடுத்தேன், 10 லட்சம் கொடுத்தேன், நான் வந்து மக்களிடையே அந்த காசை கலெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களிடையே இவர்கள் வந்து அரசு வேலையில் இருக்கும் பொழுது லஞ்சம் வாங்குவாங்களா மாட்டாங்களா? கண்டிப்பாக வாங்குவாங்க. அப்போது நம்ம எங்கேருந்து ஆரம்பிக்கிறோம்? நம்ம இடத்துல ப்ராப்ளம் என்னென்னா, நிறைய வேலைகள் அரசு வேலைகள்ன்ற இதில் வந்துட்டு நிறைய இடத்துல வந்துட்டு லஞ்சம் கொடுத்து தான் சரி கட்டுறாங்க. அந்த மாதிரி பேர் வழிகள் தான் வந்து லஞ்சம் வாங்கிட்டு உட்காந்துருக்காங்க. இப்போது நம்ம வந்து இவங்களுக்கு வந்து அரசு வேலை கிடைக்கணும்னு காசை கொடுத்துட்டு இவங்க வந்து அந்த வேலையில் ஜாயின் பண்ணாங்க. ஒருவேளை அந்த லேடி ஏமாத்தாத லேடி, பணம் வாங்கிட்டு அரசு வேலை வாங்கி கொடுக்குற லேடின்னு வச்சுப்போமே, நல்லவங்களாவே இருந்துட்டு போட்டோம். அப்போது ஏமாற்றணும்னு நினச்சவங்க யார்? இந்த அரசு வேலை குறுக்கு வழியில் அரசு வேலை வாங்கணும்னு நினச்சவங்க தான்.
அப்போ எங்கேருந்து லஞ்சம் ஆரம்பிக்கிறதுன்னு பாருங்கள். நம்ம வந்து லஞ்சம் கொடுத்து கொடுத்து நம்ம பழக்கப்படுத்துகிறோம். இப்போ நீங்கள் யாருக்கிட்டையாவது ஏதாவது ஒரு அரசு அதிகாரியோ இல்லை யாருக்கிட்டையோ நம்ம ஏதாவது ஒரு வேலை நடக்கணும் அப்படின்னா நீங்கள் போய் எதுக்காக லஞ்சம் கொடுக்குறீங்க? அந்த லஞ்சம் கொடுத்து பழக்குவதனால தானே உங்களுக்கு வந்து அவங்களும் இன்னும் மேலே மேலே பலர்கிட்ட லஞ்சம் வாங்கிட்டுருக்காங்க. இது எங்கே நிறுத்தும்? இந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி வந்து மக்கள்கிட்டயே இருக்கே, லஞ்சம் கொடுக்கறதுன்ற மென்டாலிட்டியே மக்களிடையே இருக்கே. இதில் இந்த குரூப் எப்படி இருக்குன்னா, அரசு வேலைக்கு நான் வந்து குறுக்கு வழியில் தான் நான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு லஞ்சம் கொடுத்து வச்சுருக்கு இந்த குரூப்பு. இதெல்லாம் நம்ம வந்து என்னன்னு சொல்கிறது, மக்களை வந்து மக்களோட மென்டாலிட்டி எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஆட்களை நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க?